யாரு நீங்க?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் கேட்டீங்க?
ஹஸ்பண்டோட ஒய்ஃப் ஆனா தனியா அங்க இருந்து பார்க்கும்போது லவ்வர்ஸா இருக்கும் மேடம்.
ஆ, எங்களை ஏன் சார் நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறீங்க?
நீங்க பீச்சுக்குள்ள நல்லா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
என்ன புரிஞ்சுக்கணும்? உங்களுக்கு என்ன தேவை இருக்கு?
தனியா வந்து
ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்காங்கன்னா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் கேக்குறீங்க?
சரி, நான் முதல்ல யாருன்னு கேட்டேன்.
முதல்ல யாரெல்லாம் கேட்கல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நீங்கன்னு கேக்குறீங்க.
சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆனா சரி தனியா இருக்காங்களே, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்களான்னு கேட்டேன்.
ஆ, ஏன் அப்படி கேக்குறீங்க?
இருங்க, ஃபுல்லா சொல்றத கேளுங்க.
சோ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறேன். சரி, லவ்வர்ஸான்னு கேட்பேன்.
ஆ,
இல்ல ஃப்ரெண்டுன்னு சொன்னா சரிங்க, ஏன் உட்காந்து சொல்லல மேடம், சொல்லுத ஃபுல்லா கேளுங்க.
இப்படி கேட்க சொல்லிருக்காங்களா உங்ககிட்ட? டிபார்ட்மெண்ட்ல சொல்லிருக்காங்களா?
ஃபேமிலியா இருக்கும்.
நான் என்ன கேக்குறேன், பீச்ல யாரும் உட்கார கூடாதுங்களா?
இருங்க, நான் சொல்றத ஃபுல்லா கேளுங்க.
ஒரு ஆணு ஒரு பொண்ணு உட்கார்ந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா லவரான்னு கேப்பீங்களா? அப்படி ஏதாவது சட்டம் இருக்கா?
சட்டம் கிடையாது அந்த.
சொல்லுங்க. அப்படி கேட்க கூடாது சார். அப்படி கேக்குறது அநாகரிகமான ஒரு விஷயம். ஒரு பொண்ணு பையன் உட்கார்ந்து இருந்தா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா லவ்வரான்னு கேக்குறதே அநாகரிகமான ஒரு விஷயம்.
சரி சரி மேடம், இதனால உங்கள்ட்ட நான் ஒரு பாடம் கத்துக்கிட்டேன். ஏன்னா தனியா இருந்தாங்க நினைச்சுக்கோங்க, எப்படி டீல் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு கத்து கொடுத்துட்டீங்க.
என்ன கத்துக்கிட்டீங்க? பீச்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் உட்காரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பொண்ணும் பையனும் உட்கார்ந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது சார்.
சரி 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 மேடம்,
இல்ல, ஒரு பொண்ணு பையன் உட்கார்ந்துட்டு இருந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் சார் கேப்பீங்க?
நான் கேட்டேன் மேடம், நான் கேட்டேன்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ஏன் கேக்குறீங்க?
நான் கேட்கலன்னு சொல்லவே மாட்டேன். தனியா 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 இவ்வளவு நேரம் ஏன் இருந்தீங்க?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லன்னா என்ன பண்ணுவீங்க? இருந்தா என்ன பண்ணுவீங்க நீங்க? ஏன் இருக்க கூடாது?
சரி, பீச்ல தனியா இருட்டுக்குள்ள தனியா உட்கார்ந்தா தப்புதான்.
சட்டமா இருக்க கூடாது? சட்டமா? பீச்ல தனியா உட்கார கூடாது சட்டமா? எது இருக்கு?